Ammu Positivity பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ஹாய். எல்லா சிஸ்டர்ஸும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். என்னடா ஃபேஸ் காட்டலேன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி முக்கியமாக அந்த கால்குலேஷன்ஸ் தான் காட்ட போகிறேன். எல்லாருக்கும் வந்து தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்மக்கிட்ட ஒரு பவுன் நகை இருந்தாலும் இந்த பல மடங்கு நம்மளால் என்ன பண்ண முடியும், பெருக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். பார்க்காதவங்க பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் link இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 40 வருஷமாக 30 வருஷமாக இதுதான் பண்ணிகிட்ருக்கோம், நிஜமாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, கோல்டை வந்து நம்ம நிறையா சேவ் பண்ணி வைக்கிறதுக்குன்னு சொல்லியிருந்தாலும் சில பேர் வந்து கேல்குலேஷன் போடுங்க, இது வந்து நமக்கு லாஸில் தான் முடியும், எப்படி ப்ராஃபிட் ஆகும், நகையெல்லாம் முங்கி போயிடும், இது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்குன்னு சொல்கிறீங்க. அப்படி கிடையாது. நம்மளுடைய இன்கமுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான முறையில் நம்ம வந்து இந்த நகையை பயன்படுத்தி நகை எடுத்தோம்னா சீரியஸாகவே சொல்கிறேன், இதே மாதிரி ஒரு கேம் சேஞ்சர் வேறு எதுவுமே கிடையாது. இதை பற்றின விஷயத்தை தான் இன்றைக்கி நான் கால்குலேஷனோடு உங்களுக்கு கரெக்டாக ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ முழுக்க கண்டினியூஸாக பாருங்கள். மறக்காமல் நம்மளோட அம்மு பாசிட்டிவிட்டிக்கு லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறது ஐஓபி. ஏன்னா எனக்கு வந்து அக்கௌண்ட் இருக்கிறது ஐஓபியில் தான் இருக்குது, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நகையை நம்ம அடகு வச்சு அது மூலிமா நகையை வாங்கி திரும்பவும் நகைக்கடனை அடைக்க போகிற விஷயத்தை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஒரு ஒரு பேங்க்கை பொறுத்தும், ப்ரைவேட் பேங்க் கவர்மெண்ட் பேங்க்கை பொறுத்தும் interest, rate of interest, rules and regulations எல்லாமே மாறும். சரியா? நான் இன்றைக்கி ஐஓபி மட்டும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஐஓபியில், அதாவது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் நகைக்கு வந்து எவ்வளோ வட்டி போடுவாங்க அப்படின்றத சொல்கிறேன். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 9 to 9.10% வரைக்கும் உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும். இது ஐஓபியில் மட்டும்தான் கிடையாதுங்க, நிறைய பேங்க்ஸ் இருக்குது, ப்ரைவேட் பேங்க் இருக்குது, கவர்மெண்ட் பேங்க் இருக்குது. இதில் ஒரு ஒரு இடத்த பொறுத்தும் உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்துகிட்டே தான் இருக்கும். வருஷத்துக்கு 9லேருந்து 9.10 வரைக்கும் நீங்கள் கொடுக்குற நகையோட மதிப்பை பொறுத்து அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கூடுதலாகவும் குறைச்சலாகவும் இருக்கும். மேக்ஸிமம் 9.10 சரிங்களா, வருஷத்துக்கு, அதாவது ஒரு வருஷத்துக்கு, ஓகேவா? ஸோ இதில் வந்து இன்றைக்கி தங்க நகை என்ன ரேட்டு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து 15 மே. இன்றைக்கி வந்து ஒரு கிராமுடைய ரேட் வந்து 8610 ருபீஸ் சரிங்களா. ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டு 8 கிராம் சேர்ந்தாதான் அதை நம்ம ஒரு பவுன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ ஒரு பவுனோட ரேட்டு வந்து இன்றைக்கி 68,000 சொச்சம், அதாவது 68,880 ருபீஸ். ஸோ நகை விலை வந்து 75லேருந்து திருப்பி இப்போ 68 சொச்சத்துக்கு குறைஞ்சிருக்கு, ஓகேவா? நீங்கள் போய் ஆன்லைனில் இன்றைக்கி செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அப்போது கோல்டோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமமாக 75% வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எவ்வளோ நகை எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த நகைக்கு ஐஓபியில் 75% வரைக்கும் உங்களுக்கு தொகையாக கொடுக்கப்படும், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் 10 லட்சத்துக்கு வந்து நகை அடகு வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் 7.5 7,50,000 ரூபாய் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் கொடுப்பாங்க. 65%லேருந்து 75% வரைக்கும் தான் மேக்ஸிமமே உங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற தங்கத்தோட மதிப்பை பொறுத்து கொடுப்பாங்க. ஸோ இதில் நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கால்குலேஷன் எல்லாமே போட்டிருக்கிறது இந்த கிராமோட கால்குலேஷன் முதல் கொண்டு வரைக்கும் 916. ஸோ அந்த தங்கத்துக்கு தான் நான் போட்டிருக்கேன். நிறைய பேர் 18 கேரக்ட் கோல்டெல்லாம் நீங்கள் பேங்க்கில் போய் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அமௌண்ட் கம்மியாக தான் கிடைக்கும். இது 916 தான் மோஸ்ட்லி இப்போ எல்லோரும் வாங்குறாங்க இல்லையா? ஸோ அதனால தான் கால்குலேஷன் இப்படி போட்டிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து என்கிட்ட 3 பவுன் நகை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 3 பவுன்னா எத்தனை கிராமு? 24 கிராமு. ஒரு பவுனு 8 கிராம். அப்போ 8 × 3 போட்டுக்கோங்க, 24 கிராம் வரும். அப்போ 24 கிராமுடைய இன்றைய மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா 2,06,640 ரூபாங்க. ஒரு பவுனு இந்த ரேட்டு இன்ட்டு 3 போட்டுக்கோங்க, உங்களுக்கு இது கிடைக்கும். ஸோ இதோட வேல்யூவில் இருந்து பேங்க் நமக்கு வந்து 3 பவுனுக்கு எவ்வளோ வேல்யூக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னா 75% கொடுக்குதுன்னு வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு வந்து லோன் அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 3 பவுனுக்கு 1,54,000 சில்லற ரூபா வந்துருங்க. அதாவது 1,54,980 rupees உங்களுக்கு பேங்க்லேருந்து லோன் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னா கோல்டு வாங்குங்கன்னு இப்போ நான் சொல்கிறேன். இது என்னோட தனிப்பட்ட விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னால் இதை பே பண்ண முடியுங்கிறதுனால நான் சொல்கிறேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே மாறிடுச்சு. முன்னாடி மாதிரி நம்ம வட்டி மட்டும் கட்டினா பத்தாது, ஒரு வருஷத்துலேயே நம்ம திருப்பணும். அதாவது இங்கே போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, என்ன தொகையை நம்ம பெறுறோமோ லோன்லேருந்து அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்க கடனை வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் பண்ணணும் 12 மாதத்துக்குள்ளே. கேபிட்டல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டுன்னு போட்டிருக்கேன். அதாவது இந்த கேபிட்டல் அமௌண்ட் நமக்கு கொடுத்த இந்த பணத்தையும் லோன் அமௌண்ட்டையும் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் வட்டியையும் சேர்த்து கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கின தொகை கடன், நான் 3 பவுன் கொடுத்து இதை நான் கடனாக வந்து பார்த்திங்கன்னா பேங்க்லேருந்து வாங்கியிருக்கேன். இதுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 9.10% போட்டிங்கன்னா 14,103 ரூபா வருஷத்துக்கு வட்டி விழுகுது. இது ரெண்டும் சேர்த்தேன்னா எனக்கு வந்து 1,69,083 ரூபா என்ன ஆகும் உங்களுக்கு தொகை வரும். இந்த தொகையை என்னால் ஒரு வருஷத்துக்குள்ளே கட்ட முடியுதாங்கிறத முதல்ல நல்லா யோசிச்சுக்கோங்க. இதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, இல்லை நகையை வச்சு நகை வாங்குறது என்றைக்குமே ரிஸ்க்கு தான், நம்ம கடனுக்குள்ளே போயிடுவோம், இருக்கிறது மூழ்கி போய்டும்னு சொல்கிறீங்க. ஆனால் அப்படி கிடையாது. இதில் நீங்கள் எங்கே வந்து கவனமாக இருக்கணும்னா, 3 பவுன் இருக்குது, எனக்கு 1.5 லட்ச ரூபாய் கிடைக்கிது, வட்டியோடு சேர்த்து 12 மாதத்துக்குள்ளே இப்போ புதுசாக ரூல்ஸ் எல்லாம் மாற்றிருக்கிறாங்க. அப்போ வட்டியும் அசலும் சேர்த்து நம்ம இவ்வளோ அடைக்கணுங்கிறது முதல்ல கேட்டு பேங்க்கில் விசாரிச்சுக்கோங்க. இந்த தொகையை உங்களால் ஒரு வருஷத்துக்குள்ளே டிவைட் பண்ணி அடைக்க முடியுமா, கொஞ்சம் கொஞ்சமாகவோ மாத தவணையிலையோ இல்லைனா முழு தொகையாவோ கொடுக்க முடியுமான்றதை பாருங்கள். இல்லை இவ்வளோ வேண்டாம் அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற தங்கத்தை அடகு வச்சு ஒரு 1 லட்ச ரூபாயை கூட வாங்கிக்கலாம். ஏன்னா இது மொத்தமாக நீங்கள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. 1 லட்ச ரூபாய் மட்டும் வாங்கி அதோட வட்டி தொகையை போட்டு கட்டிக்கலாம். இல்லைங்க எனக்கு வந்து 50,000 மட்டுமே போதும், 50,000க்கு நான் நகை எடுத்துக்கிறேன், இல்லை எனக்கு 70,000 போதுன்றதை நீங்களே ஒரு வருஷத்தில் உங்களால் எவ்வளோ சேமிப்பு தொகையை ஏற்படுத்தி இந்த கடனை அடைக்க முடியுங்கிறத ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து ஃபஸ்ட்டு யோசித்து பேசிட்டு அப்புறம் லோன் எடுங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன், சரிங்களா? இல்லைங்க என்னால் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்டு ஒரு வருஷத்துக்குள்ளே கட்ட முடியும் அப்படின்னா பிரச்சனையே இல்லை. நீங்கள் இவ்வளோ கொடுப்பாங்களா அதை அப்படியே வாங்கிருங்க, ஓகேவா? ஸோ இதை எடுத்துகிட்டு போனேன்னா என்னால் 2லேருந்து 2.25 பவுன் வரைக்கும் வாங்க முடியும். சில பேர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நகை இப்போ எடுக்கணும்னா காயினாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.25க்கு நீங்கள் முழு காயினாகவே எடுத்துக்கலாம், ஜிஎஸ்டி மட்டும் கட்டிக்கலாம். இல்லைங்க எனக்கு வந்து நகை நான் போட்டுக்கணும், ஒரு வளையலாவோ ஒரு தோடாவோ இல்லை ஒரு செயினாவோ நான் போட்டுக்கணும்னு நினச்சிங்கன்னா கையில் எக்ஸ்ட்ராவாக பணம் இருக்குது, ஒரு 10,000 20,000 வச்சுருக்கிறேன் அப்படின்னா பிரச்சனை இல்லை, 2.25 பவுனுக்கு அப்படியே நம்ம நகை எடுத்துடலாம். இல்லை என்கிட்ட கையில் காசே இல்லை, லோன் எடுத்து அதை பணம் மட்டும்தான் இருக்குன்றப்போ அந்த பணத்துக்கு 2 பவுன் நீங்கள் எடுத்தீங்கன்னா மீதி இருக்கிற அந்த காப்பவுண்ட் நம்மளால் எடுக்க முடியாது. ஏன்னா அதில் ஒரு 10-20,000 உங்களுக்கு சேதாரம் செய்கூலி ஜிஎஸ்டிலாம் சரியாக போயிடும். ஸோ குறைஞ்சது ஒரு 2 பவுன் எடுத்தீங்கனாலே ஒரு நல்ல சேவிங்ஸ் தாங்க, சரிங்களா? திரும்பவும் நான் என்ன சொல்கிறேன்னா உங்களால் இந்த எடுக்கக்கூடிய லோன் அமௌண்ட்டை ஒரு வருஷத்துக்குள்ளே கரெக்டாக கட்ட முடியும்னா இதை ஃபுல்லாக எடுத்துருங்க. என்னால் இவ்வளோ கட்ட முடியாது, 50,000 தான் கட்ட முடியும்னா 50,000க்கு லோன் எடுத்து அதில் நீங்கள் என்ன பண்ணலாம், நகையாக எடுங்க, இல்லை ஒரு காயினாகவும் சேர்த்து நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த சேமிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் நிறைய பேர் கேட்பீங்க, சரிங்க நாங்கள் தங்கம்லாம் வாங்கிட்டோம், இப்போது இந்த லோனை எப்படி அடைக்கிறது, இந்த வட்டியும் அசலும் சேர்த்து மொத்தமாக எங்களுக்கு இவ்வளோ வருது, 1.70 கிட்ட வருது, இதை நாங்கள் எப்படி அடைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்குண்டான விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு வருஷத்தில் 1.5 லட்ச ரூபா நீங்கள் வாங்கி நகை எடுத்துட்டீங்க, வட்டியோட சொத்து 1.70 உங்களுக்கு வருது அப்படின்னா 12 மாதம் இஎம்ஐ முறைப்படி கட்டிக்கலாம். மாதம் மாதம் உங்களால் 14,000 ரூபாயோ ஒரு 10 ரூபாயோ 12 ரூபாயோ என்னால் மாதம் மாதம் சம்பளம் வாங்கி வைக்க முடியுங்கிறவங்க அப்படி அப்படியே மாதம் கொண்டு போய் கட்டலாம். இல்லை எங்களால் அப்படி முடியாதுன்னா நான்லாம் வந்து சீட்டு தான் ரெகுலராக நிறைய சீட்டு போடுவேன். அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து சீட்டில் என்ன ஆகிடும்னா வந்துடும். ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு சீட்டு போட்டால் முடிஞ்சிச்சு. நான் 20 மாதம் சீட்டு போட்டு அப்புறம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிப்பேன். ஒரு வருஷத்தில் நகையை திருப்பிடுவேன். இல்லைங்க நான் வந்து இஎம்ஐயும் கட்டலை, இதுவும் சீட்டும் போடலை, சம்பளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன்னா கட்டிக்கலாம். இல்லை எனக்கு வேறு ஏதாவது ஒரு சேவிங்ஸ் இருக்குனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் இந்த தொகையை 12 மாதத்துக்குள்ளே என்னால் சேமிச்சோ இல்லை சீட்டு போட்டோ இல்லை ஏதாவது ஒரு இஎம்ஐ மூலமாகவோ கட்ட முடியும்னா நீங்கள் தாராளமாக சொல்கிற இந்த மெத்தட் உங்களுக்கு சூப்பராக கோல்டை வந்து மல்டிப்ளை பண்ணுறதுக்கு உதவும். ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன கால்குலேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் எஸ்பிஐக்கு ஏற்ற மாதிரி கால்குலேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இதில் நிறைய பேர் காமனாக கேட்குற விஷயம் என்னென்னா, நான் பேங்க்கில் போய் லோனை எடுத்து தான் என் நகையை போய் அடகு வச்சு தான் இந்த மாதிரி வட்டியும் அசலும் சேர்த்து கட்டணுமா, வட்டி வேற 14 ரூபா விழுகுது, இந்த மாதிரி நான் பண்ணணுமா, இது எனக்கு தேவையில்லை, இதுக்கு நான் மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு வருஷம் கழித்து போய் எடுத்துக்கலாமே, அதுவும் நல்லதுன்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் இங்கே தான் உங்களுக்கு ஒரு மைனஸ் இருக்குது. என்னென்னா நான் அன்னைக்கே மொதல் மாதமே அடகு வச்சு அப்போவே அடுத்த நாளும் அன்னைக்கே நான் நகை எடுத்துறதுனால எனக்கு வந்து அடகு வைக்கும் போது கிராமுக்கு இந்த ரேட்டு விழுகும், ஒரு பவுனுக்கு 68,000 சொச்சம் விழுகுது இல்லையா? இது வந்து அப்படியே நான் என்ன பண்ணுவேன்னா எனக்கு நகையாக கன்வெர்ட் ஆகிடும், லோன் அமௌண்ட் அப்படியே எனக்கு வேஸ்ட் ஆகாது. இதே இது நீங்கள் 12 மாதம் கழித்து போய் நீங்கள் சேர்த்து வச்சு எடுக்கும்போது இன்றைக்கி வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நகையோட ரேட்டு 78,000 சொச்சம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறமும் உங்களுக்கு இந்த அமௌண்ட் 68,000மோ 78,000மோ ஏதோ ஒன்று அதே அமௌண்ட்டில் இருக்காது. கரெக்டுங்களா? அந்த 12 மாதத்தில் உங்களுக்கு நகையோட விலை கூடுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களால் நகையை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த ரேட்டில் எடுக்கவே முடியாது. அதனால தான் இது ஒரு மெயின் விஷயமா நான் இதை சொல்லியிருக்கேன். இது நான் மட்டும் கிடையாது, நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் வந்து சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் நிறைய பேர் குட் கமெண்ட்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் நான் என்னோடய செயினை போய் அடகு வச்சுட்டு கோல்டு வாங்கியிருக்கேன். சரி, நம்ம அப்படியே ஒரு வருஷத்தில் மீட்டுக்கலாம், அதுக்கு உண்டான சேவிங்ஸும் சீட்டும் நான் எப்போயுமே போட்டுகிட்டே தான் இருப்பேன், எடுத்து நம்ம எடுத்துக்கலான்றதை யோசித்து நான் அதை பண்ணியிருக்கேன். புரியுதுங்களா? எனக்கு தெரிஞ்சது ஓகேவாக தான் படுது. உங்களால் ஒரு வருஷத்துக்குள்ளே வட்டியும் அசலும் சேர்த்து கட்டி திருப்ப முடியும் அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், நஷ்டம்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு அடகு வச்ச நகை வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பணமும் வட்டியும் வருது, எங்களால் திருப்ப முடியாதுன்னு நினைக்கிறவங்க கம்மியாக வச்சுக்கோங்க. 3 பவுன் வைக்க வேண்டாம், 2 பவுனோ 1 பவுனோ கொண்டு போய் வச்சு அதுக்கேற்ற மாதிரி கம்மியாக தொகையை வாங்கி அந்த தொகைக்கு வட்டியை நீங்கள் கேட்டு மாதம் மாதமோ இல்லை மொத்தமாக சேர்த்து கட்டி லாபம் பெறலாம். ஓகேவா? ஸோ மொத்தத்தில் நகையை வச்சு நகையை உருவாக்குறது ரொம்ப ரொம்ப நல்ல மெத்தடு தான். நீங்கள் கவலைப்படாமல் வாங்கலாம். ஓகேவா? ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சதை நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.